எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். மழையிலையும் வந்திருக்கீங்க, அஹ் எல்லாரையும் வந்து நனைஞ்சு வந்திருக்கீங்க. அதுக்காண்டி ரொம்ப ரொம்ப நான் நன்றி சொல்லிக்கிறேன். அஹ் என்னோடய பேர் வந்து சித்திரை செல்வகுமார். அஹ் நான் தான் C S K குளோபல் ஃபவுண்டேஷனோட ஃபவுண்டர். நான் வந்து வெளிநாட்டில் செட்டில் ஆனவன், என்ஆர்ஐ. இங்கே நான் புதுக்கோட்டை நான் புதுக்கோட்டையில் பிறந்து வந்தவன். இங்கே வந்து நான் வந்து ரொம்ப நாளாக இங்கே வரணும் ஒரு ஐடியா இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு வந்து உள்ள தாட் மட்டும் ஒன்று ஓடிக்கிட்டே இருந்துச்சு. என்ன ரீசன் அப்படின்னா, புதுக்கோட்டைக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு தோணிகிட்டே இருக்கும். கொஞ்சம் தமிழ் ப்ரோ தமிழ் நான் ஆக்சுவலாக தமிழ் மேலே பற்று உள்ள ஆள். இங்கே புதுக்கோட்டைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒன்று என்ன ஸ்டார்ட் பண்ணலாம்னு நாங்கள் யோசி யோசிக்கும் போது பத்து வருஷம் முன்னாடி யோசித்த பிளான் தான். குழந்தைங்களுக்கு நியூட்ரிஷன் விஷயமா ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு ரொம்ப நாளைக்கு முன்னாடி யோசிச்ச ஐடியா. கால நேரம் வந்து அன்றைக்கி செட் ஆகலை எங்களுக்கு. இப்போ வந்து அந்த டைம்லாம் நேரம் ஸ்டார்ட் பண்ணது ஒரு ஒன் இயர்க்கு ஒன் இயர்க்கு முன்னாடி அஹ், நான் அமெரிக்காவில் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணது இந்த ஃபவுண்டேஷன் ஒர்க்கு. அங்கே உள்ள குழந்தைங்களுக்கு எஜுகேஷன் சிஸ்டமாக நாங்கள் நிறைய பண்ணியிருக்கோம். ட்ரோனு டெக்னாலஜிலாம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். நம்ம தமிழ்நாட்டிலையும் இதை கொண்டு வரணும்னா ஃபஸ்ட்டு புதுக்கோட்டை மாவட்டத்தை செலக்ட் பண்ணி இங்கே வந்து ஃபஸ்ட்டு நம்ம நியூட்ரிஷனில் கொண்டு வருவோம். ஏன்னா அங்கே டெக்னாலஜி வந்து அங்கே பத்தலை, இங்கே அப்படி கிடையாது. இங்கே வந்து ஃபஸ்ட்டு ஊட்டச்சத்தே பத்தலை குழந்தைங்களுக்கு. நிறைய யங் ஜென்ரேஷன், நிறைய மக்கள் தொகை இருக்க நாடு நம்ம, ஆனால் ஹெல்த்தியாக இல்லை. ஸோ அதை தான் ஃபஸ்ட் நான் ரிசர்ச் பண்ணி எடுத்துகிட்டு மரம் செடி நிறைய பேர் டெக்கேடாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருபது வருஷமாக பார்த்தீங்கன்னா மரம் மரம் காற்று மழை இப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு குழந்தைங்களை பார்க்கணுன்னு தான் நம்ம என்ன பண்ணால் பாரம்பரிய குழந்தைங்களை வந்து கொண்டு வந்தோம். அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினச்சோம். பாரம்பரிய பழங்களை வந்து அவங்களுக்கு கொடுத்தோம்னா இருபது வயசில் வந்து இன்றைக்கி நோய்வாய்ப்படக்கூடிய இளைஞர்கள் நாற்பது வயசு தான் நோயாய் நோய்வாய்ப்படுவாங்க. விளாம்பழம், இலந்த பழம், நெல்லிக்காய், இந்த மாதிரி நம்மளோட பாரம்பரிய பழங்களை கொ கொடுக்காப்புளி இந்த மாதிரிலாம் கொடுக்க ஆரம்பித்தோம். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் மரம் வந்து கொடுத்துருக்கோம். நம்ம சிட்டியை ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல, எப்போதுமே இந்த ரூரல் ஏரியா மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு தான் ஊட்டச்சத்து பற்றாக்குறை நிறைய அதிகமாக இருக்குது. சிட்டியில் உள்ளவங்க நிறைய வாங்கி கொடுத்துறாங்க, அப்பா அம்மா சம்பாதிக்கிறாங்க. கிராமப்புறங்கள் அது கிடையாது. அந்த சத்துணவு ச கு- சத்துணவை சாப்பிட்டுட்டு ஏதோ கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு போயிட்டு இருக்கவங்க வந்து ரொம்ப அதிகம். ஸோ அவங்கள்ட்ட கொண்டு போய் இந்த குழந்தைங்கள்ட்ட இந்த மரத்தை சேர்க்கும் போது எ- எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அவங்க வீட்டில் மரம் வைப்பாங்க, ரோட்டில் இருந்தால் கூட பறித்து சாப்பிட்டு போவாங்க. அந்த ஊட்டச்சத்து வந்து நாற்பது வயசு முடிக்கும் இந்த ஆர்கன்ஸை ஸ்ட்ராங் பண்ணும். அஹ் ஒவ்வொரு ஒவ்வொரு நம்மளோட பாரம்பரிய பழ வகையும் ஒவ்வொரு உறுப்புகளை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணும். அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. வெளிநாட்டு பழத்தை நிறைய பேர் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அது நம்மளுக்கு செட் ஆகாது, நம்ம உடம்புக்கு சரியே கிடையாது. இது ஒரு புறம் ஸ்டார்ட் பண்ணும்போது தான் இன்னும் ரெண்டு மூணு விஷயம் கவனிச்சோம். இளைஞர்களுக்கு வந்து அஹ், இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து அந்த பதினாறு டு இருபத்தி ஒரு வயசில் பார்த்தீங்கன்னா, நான் த புதுக்கோட்டை மாவட்டத்தில் நான் பார்த்தது வந்து நிறைய கொஞ்சம் ஆல்கஹால் இந்த மாதிரிலாம் போயிடுறாங்க.
இது வந்து ரெண்டு மூணு ரீசனுக்கு இருக்குது, அது ரொம்ப டீப்பாக போக தேவையில்லை. பட் அதை வந்து எப்படி நம்மளால் ஏதாவது பண்ண முடியுமான்னு யோசிக்கும் போது தான் இளைஞருக்கு இப்போ நீங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிறைய கிரிக்கெட்டும் கபடியும் பார்க்கலாம். லாஸ்ட்டு ஒரு நாலஞ்சு மாதமாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிரிக்கெட் போட்டி நடந்துக்கிட்டு இருக்கும். நாங்கள் வந்து சொல்கிறது வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து நிறைய கிரவுண்ட் இருந்துச்சு, நிறைய விளையாடுவாங்க பசங்க. இந்த மாதிரி வந்து அடிக்ட்னஸ் போக மாட்டாங்க, ரொம்ப கம்மி தான் பர்சன்டேஜ் வைஸு. இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது, ஏன்னா கிரவுண்டு கிடையாது, வேலைவாய்ப்பு கொஞ்சம் கம்மி, படித்த பசங்க இங்கேயே இந்த மாதிரிலாம் இருக்கிறனால சரி இவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டில் ப்ரொமோட் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நிறைய வந்து ஸ்போர்ட்ஸ் ஸ்பான்சர்ஷிப் பண்ணிகிட்டு இருக்கோம். அது இல்லாமல் ஸ்கூல் ரெனோவேஷனும் பண்ணுறோம். ஸ்கூல் ரெனோவேஷன் ஏன் ப்ரைமரியாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோன்னா, ஒவ்வொரு ஸ்கூல்லையும் நம்ம செடிங்களை கொடுக்கும்போது அந்த டீச்சர்ஸ் இம்பார்ட்டன்ட். அவங்க மோட்டிவேட்டடாக இருந்தால் தான் குழந்தைங்களை மோட்டிவேட் பண்ணுவாங்க, இது பண்ணுங்க வைங்க ஃபோட்டோ கொடுங்கன்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் ஒரு சில சின்ன அது வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ஸ்கூலுக்கு மேலே இது வரைக்கும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் ஃபெசிலிட்டிலாம் பண்ணி கொடுத்துருக்கோம். காம்பவுண்டோ இல்லை அது இல்லாமல் வாட்டர் ஃபெசிலிட்டியோ இல்லை பிரிண்டர்ஸோ கம்ப்யூட்டர்ஸ் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு காரணம் வந்து அந்த டீச்சர்ஸ் வந்து they will motivate and அவங்களும் குழந்தைங்களை மோட்டிவேட் பண்ணி இங்கே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. இதுதான் முக்கியமாக இந்த குளோபல் ஃபவுண்டேஷனில் இந்த மூணு ரீசன் வந்து ஹெவியாக நாங்கள் புதுக்கோட்டையில் பண்ணிகிட்டு இருக்கோம். இது இல்லாமல் வந்து ஐஏஎஸ் அகாடமி நம்ம தனியாக ஸ்டார்ட் பண்ணுறோம். அது ஏன் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா, எனக்கு வந்து தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் உயர் அதிகாரிகளாக வரணும்னு ரொம்ப ஆசை. நான் வந்து ஒரு டயத்தில் ஐபிஎஸ் ட்ரை பண்ணணுன்னு சென்னைக்கு போனவன். என்னால் அன்னைக்கு சூழ்நிலையில் போய் படி வேலையும் பார்த்துட்டு படிக்க முடியல. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியனும் வராங்க, தப்பு இல்லை, அவங்க நல்லா பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ஊர்லேயும் போனாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுக்காண்டி அது கொஞ்சம் ஸ்டைஃபண்ட் கொடுத்து மொத மொதல் தமிழ்நாட்டில் ப்ரிலிமினரி கிளியர் பண்ணவங்களுக்கு ஸ்டைஃபண்ட் கொடுத்து படிக்க வைக்கிறோம். கோயம்புத்தூரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது ஒரு அது ஒரு கோல் என்ன அப்படின்னா, அது வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் மற்ற கேடரில் போகணுங்கிறது ஒரு ஆசையில் தான் பண்ணிகிட்ருக்கேன். என்னால் எவ்வளோ சப்போர்ட் பண்ணி எவ்வளோ பேரை கொண்டு வரணுங்கிறது ஒரு டார்கெட் வச்சுருக்கோம். இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்தில் அட்லீஸ்ட் ஒரு முப்பது ஐஏஎஸ் ஐபிஎஸ் வந்தாலே பெரிய சக்ஸஸ்ஃபுல் அச்சீவ்மெண்ட் தான் அது. அது புதுக்கோட்டையிலையும் சீக்கிரம் ஓப்பன் பண்ணிடுவோம். ஸோ இதெல்லாம் ப்ரைமரியாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கும் இளைஞர்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஒரு ஒரு திட்டமாக வந்து நாங்கள் வந்து செயல்படுத்திகிட்டு இருக்கோம். இதில் முழுக்க முழுக்க இது நான் சம்பாதித்த பணம். இதில் வந்து ஃபண்டு கலெக்ட் பண்ணுறதோ வேற எங்கேயும் பண்ணுறதெல்லாம் கிடையாது. ஏன்னா நான் ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு கம்பெனியில் சாஃப்ட்வேர் கம்பெனியில் சிஇஓ இருக்கேன், ஃபவுண்டராக இருக்கேன், மல்டிபிள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் யூஎஸில். அதுலேருந்து என்னை மாதிரி நிறைய பேர் வந்து பண்ணிட மாட்டாங்களோ ஒரு ஆசையில் தான் வந்து இந்த ஸ்டார்ட் பண்ணது. நான் நான் ஒரு என்ஆர்ஐ, என்னை மாதிரி ஒரு நூறு பேர் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பண்ணாங்கன்னா இது இன்னும் ஸ்ப்ரெட் ஆகும். நான் ஒரு கோடி மரம் வைக்கணும்னு செட் பண்ணேன்னா அவங்க ஒரு எல்லாரும் வந்து ஒரு பத்து பேர் வச்சாங்கன்னா பத்து கோடி மரம். ஸோ இது ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். அதனால தான் இந்த ஆக்டிவிட்டியை நான் ஸ்டார்ட் பண்ணது. நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க, நம்ம ஒரு பாத் கிரியேட் பண்ணி கொடுக்கலாம்னு ட்ரை பண்ணுறோம். இந்த குளோபல் ஃபவுண்டேஷனை முன்னிட்டு முப்பெரும் விழா மூணாவது வருஷம் இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கு வந்து ஒரு முப்பெரும் விழா ஒரு ஹைலைட் கிடைக்கணுங்கிறதுக்காண்டி தான் இந்த முப்பெரும் விழாவை ஸ்டார்ட் பண்ணோம். சரி, ஓகே. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கபடி போட்டி, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வள்ளலார் மடத்துக்கு கொஞ்சம் தேவை தேவையான சுற்றுச்சூழல் காம்பவுண்டு இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கோம். அது இன்னொன்று வந்து ரேக்லா போட்டி. இது எல்லாமே நம்ம பாரம்பரியத்தை ஒட்டி இருக்கும், லைட்டாக ரொம்ப டீவியேட் ஆகாது, ரொம்ப அட்வான்ஸ்டு இதெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம அந்த முப்பெரும் விழாவில் இதை கொஞ்சம் வச்சோம். ஏன்னா இது மூணுமே ரொம்ப டச்டான ஒரு ஏரியா நம்மளுக்கு. அந்த ஈவெண்ட்ஸை நீங்கள் எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது இல்லாமல் வந்து நான் இனிஷியலாக கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணேன் இதை கொண்டு போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு எல்லா கிராமத்துலேயும். ஏன்னா எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் தலைவர்கள் நிறைய எம்சி எல்லா லொக்கேஷன்லையும் ஒவ்வொரு பொலிட்டிக்கல் மாடல்லாம் இருந்துச்சு. பட் இப்போ வந்து இனிஷியலாக ஸ்ட்ரகிள் பண்ணதை இப்போ கொஞ்சம் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ அது முக்கியமாக இந்த கரண்ட் கவர்மெண்ட்டில் நிறைய பேர் வந்து புரிஞ்சுக்கிட்டு நல்லா சப்போர்ட் கொடுக்குறாங்க. நான் நிறைய அஃபீஷியல்ஸ்லாம் பார்த்தேன், எல்லாருமே எல்லா விஷயத்துக்கும் சப்போர்ட் அதிகமாக பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு ஒன் இயருக்கு முன்னாடியும் இப்போயும் இருக்க டிஃப்ரென்ஸ் ரொம்ப ஹெவியாக இருக்குது. அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க நான் ஏன் வந்திருக்கேன். நிறைய பேர் நான் வெள்ளை வேஷ்டி ஒயிட் வேஷ்டி வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை கட்டும்போது நான் பொலிட்டிஷியனுக்கு வரணும், பாலிடிக்ஸ்க்கு வரணும் அப்படிலாம் நினச்சிக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. என்னோட பாரம்பரிய உடை, நான் எப்படி விளாம்பழம் நாவல் பழம் இதெல்லாம் சொல்ல பாரம்பரிய பழம்னு சொல்கிறேனோ அது என்னோடய பாரம்பரிய உடை. இன்றைக்கி நான் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டணும்னு தான் நான் பிளேசர்லேயே வந்தேன். இல்லைன்னா நான் ஒயிட் ஷர்ட்டில் தான் வந்திருப்பேன் ஆக்சுவலாக. இது நிறைய பேர் கேள்வி கேட்டுறாங்க. என்னோட கோல் அவங்கெல்லாம் கிடையாது. என்னோட கோல் வந்து நான் ஒரு business man, I am doing good, I am settle in U S. But இருந்தாலும் அதை தாண்டி நம்மளோட ஊருக்கு ஒன்று செய்யணுங்கிற நல்ல எண்ணத்தில் தான் இங்கே வந்து நிறைய விஷயம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் கொஞ்சம் மீடியாவோட சப்போர்ட் இன்னும் நல்லா கிடச்சிச்சின்னா இன்னும் நிறைய விஷயம் நாங்கள் பண்ணுவோம். இன்னும் என்ன கேட்டிங்கன்னா நிறைய என்ஆர்ஐ கூட்டிகிட்டு வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். விவசாயத்துக்கு நிறைய பிளான் வச்சுருக்கேன் பண்ணி ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு. அது ஆனால் ப்ரொமோஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நீங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா இன்னும் நிறைய என்ஆர்ஐ கொண்டு வரலாம். நீங்கள் கவர்மெண்ட்டுக்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. புதுக்கோட்டையில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கவர்மெண்ட் வந்துடும், இவங்க பண்ணுவாங்க, கிடைச்சுலாம் நிறைய வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம இப்போ யூஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் கம்பெனி நிறையா வருவாங்க. இப்போ நீங்கள் கவர்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் தான் டிபெண்ட் பண்ணியிருக்கு இந்தியாவில் இன்றைக்கி. அதானி குரூப்லேருந்து அம்பானி குரூப்லேருந்து எல்லாமே. புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு அதை பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். நீங்கள் you don't wait நீங்கள் வெயிட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது ப்ரைவேட் கம்பெனி. நாங்கள் இப்போ இப்போ எம்பிகிட்ட பேசிகிட்டு இருக்கோம், எம்எல்ஏ அது மாதிரி மினிஸ்டர்ஸ்லாம் பேச ஆரம்பிச்சிட்டு இருக்கோம். தேர் வெல்கமிங் அஸ், நீங்கள் வாங்க பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி என்னையை ப்ரொமோட் பண்ணும்போது நான் என்ன பண்ணுறேன்னு இதை ப்ரொமோட் பண்ணும்போது இன்னொரு பத்து நூறு என்ஆர்ஐ வருவாங்க புதுக்கோட்டைக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய தொழில் வளம் கிடைக்கும். இன்னும் வந்து எக்ஸ்போஷர் நிறைய கிடைக்க கிடைக்க புதுக்கோட்டை மாவட்டம் வள மாவட்டம் வளம் பெறும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவைப்படுது இப்போதைக்கு.
சார், நீங்கள் எடுத்திருக்க.
வளர்ந்து நிற்கும். என்றைக்குமே விதையை ஸ்டார்ட்டாக ஸ்டார்ட் ஸ்ட்ராங்காக போட்டுடணும். இன்றைக்கி நான் பண்ணது இன்னொரு ஆள் ஒரு நாலு வருஷத்துல வந்து பண்ணி காட்டுவாங்க. நான் விஷனை போட்டுட்டேன், விதையும் விதைச்சிட்டேன், வளர்ந்துக்கிட்டு இருக்கும். ஒரு நாள் இன்னொரு ஆளுங்க வந்து எடுப்பாங்கங்கிறது தான் என்னோடய கோலாக இருக்குது. நான் I am expecting someone will come. அதெல்லாம் வருவாங்க கண்டிப்பாக. சாஃப்ட்வேர் கம்பெனியில் உள்ளவனுக்கும் ஐஏஎஸ் அகாடமிக்கு சம்மந்தமே கிடையாது. ஸோ அது பேஸு ஃபவுண்டேஷன்லாம் செட் பண்ணி இப்போ ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அங்கே உள்ள ஃபேக்கல்ட்டியை நம்ம ரிமோட் மாடலாக புதுக்கோட்டையில் கொண்டு வரலாம்.
ஸோ நம்ம சொல்லிட்டு போகிறது ஈஸி, ஆனால் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக எக்ஸிக்யூட் பண்ணணும். அந்த எக்ஸிக்யூஷனால தான் ரொம்ப டயர்டு, கொஞ்சம் டயர்டு எடுக்கிறேன். இப்போ கோயம்புத்தூரில் வர ஐஏஎஸ் அகாடமியே எட்டு மாதம் ஆயிடுச்சு நான் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி. ஏன்னா எனக்கு டீம் கிடைக்கல. நான் அமெரிக்காவில் உட்காந்துருக்கேன். அங்கே இருந்துக்கிட்டு இங்கே ஒரு விஷயத்தை பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி டக்குலாம் எதுவும் பண்ண முடியல. ஸோ அதனால் எல்லாத்தையும் டீம் போட்டு ஹையர் பண்ணி ஒரு கார்ப்பரேட் டிசைன்லேயே பண்ணி தான் கொண்டு வந்து லைவ் பண்ணேன். இப்போ அடுத்து வந்து நம்ம புதுக்கோட்டையில் வந்துடும். டிஎன்பிஎஸ்சி கண்டிப்பாக கொண்டு வரணும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ளவங்க டிஎன்பிஎஸ்சிலையும் I A S group group one group டூலாம் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும்னு என்னோட பெரிய விஷயம் இருக்குது. அதுக்கு ஃப்ரீ எஜுகேஷன் நிறைய கொண்டு வருவோம்.